கீழ்கட்டளை பகுதிகளில் கீழ்கட்டளை பகுதி ஏரிகளில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை கொடிகளை அகற்றிடு, அகற்றிடு, தடுத்திடு, தடுத்திடு. கீழ்கட்டளை பகுதி ஏரிகளில் கழிவு நீர் கலப்பதை தடுத்திடு, காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. கீழ்கட்டளை பகுதி நிலத்தடி நீரை காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. எங்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலே ஏரிகளில் எல்லாம் நன்னீர், விடியா ஸ்டாலின் ஆட்சியிலோ கழிவு நீர், கழிவு நீர்.
பராமரித்திடு, பராமரித்திடு.
பராமரித்திடு, பராமரித்திடு.
பாதாள சாக்கடை திட்டப்பணிகளை
பாதாள சாக்கடை திட்டப்பணிகளை முறையாக பராமரித்திடு, முறையாக பராமரித்திடு.
முறையாக பராமரித்து முறையாக பராமரித்திடு. தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
கழிவுநீர் சாலைகளில் ஆறாக ஓடுவதை தடுத்திடு, தடுத்திடு.
கழிவுநீர் சாலைகளில் ஆறாக ஓடுவதை தடுத்திடு, தடுத்திடு.
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. தெரு நாய்களிடமிருந்து பொதுமக்களை காப்பாற்றிடு, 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 காப்பாற்றிடு. பொதுமக்களே, ஸ்டாலின் ஆட்சியிலிருந்து பொதுமக்களை காப்பாற்று, பொதுமக்களை காப்பாற்று. அகற்றிடு, அகற்றிடு. தெருநாய்களிலிருந்து பொதுமக்களை காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. மண்டி கிடக்கும் குப்பைகளை தாமதிக்காமல் அகற்றிடு, அகற்றிடு. மேம்படுத்து, மேம்படுத்து. பொது சுகாதாரத்தை மேம்படுத்து, மேம்படுத்து. உறுதி செய், உறுதி செய். பொதுமக்களின் உறுதி செ- பொதுமக்களின் சுகாதாரத்தை உறுதி செய், உறுதி செய். சரி செய், சரி செய்.
சரி செய், சரி செய்.
குடிநீர் குழாய் உடைப்புகளை சரி செய், சரி செய்.
குடிநீர் குழாய் உடைப்புகளை சரி செய், சரி செய்.
போக்கிடு, போக்கிடு.
போக்கிடு, போக்கிடு.
குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு, போக்கிடு.
குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு, போக்கிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
அனைத்து வித கட்டண உயர்வுகளையும் <laughs> கைவிடு, கைவிடு.
அனைத்து வித கட்டண உயர்வும்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய பொம்மை
பொம்மை முதலமைச்சரை கையாளாத முதலமைச்சரை
கையாளாத முதலமைச்சர் முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆட்சி நடத்த தெரியாவிட்டால்
ஆட்சி தெரிய தெரியாவிட்டால்
ஓடிவிடு, ஓடிவிடு.
ஓடிவிடு, ஓடிவிடு.
ஸ்டாலினே, ஸ்டாலினே.
ஸ்டாலினே, ஸ்டாலினே.
ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
துப்பு கெட்ட ஸ்டாலின் அரசு,
துப்பு கெட்ட ஸ்டாலின் அரசே.
மானம் கெட்ட ஸ்டாலின் மக்களின் வயிற்றில் அடிக்காதே. ஸ்டாலின் அரசு, வயிற்றில் அடிக்காதே. பராமரித்திடு, பராமரித்திடு.
பராமரிக்கிறே, பராமரிக்கிறே.
பூங்காக்களை நன்கு பராமரித்திடு.
பூங்காக்களை நன்கு பராமரிக்கிறே.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
மக்களின் அடிப்படை தேவைகளை
மக்கள் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசே, திமுக அரசே.
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
சொத்து வரி உயர்வினை குறைத்திடு, குறைத்திடு.
சொத்து வரி உயர்வினை குறைத்திடு, குறைத்திடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
மீண்டும் மீண்டும் மின் கட்டண உயர்வுகளை கைவிடு, கைவிடு.
மீண்டும் மீண்டும் மின் கட்டண உயர்வுகளை கைவிடு, கைவிடு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்கிறது, சந்தி சிரிக்கிறது.
தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிகளால்
தினந்தோறும் கொலை, கொலை, கற்பழிப்புகளால் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தி ஸ்டாலினை கண்டித்து தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து
மக்கள் நலனை முன்னிறுத்தி ஸ்டாலினை கண்டித்து தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சாவை தடுக்க தவறிய போதைப் பொருளை தடுக்க தவறிய ஸ்டாலின் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கஞ்சாவை தடுக்க தவறிய போதைப் பொருளை தடுக்க தவறிய ஸ்டாலின் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கிடைக்குது, கிடைக்குது.
கிடைக்குது, கிடைக்குது.
மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா பொருள் கிடைக்குது.
மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா பொருள் கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருட்களும் கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருட்கள் கிடைக்குது.
ஒழிப்போம், ஒழிப்போம்,
ஒழிப்போம், ஒழிப்போம்.
தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம்.
தமிழகத்தில் போதைப் பொருட்களை ஒழிப்போம்.
அள்ளி தந்த வாக்குறுதிகளோ
அள்ளித்தந்த வாக்குறுதிகளோ
கடலளவு கடலளவு, நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ கடுகளவு கடுகளவு. ஒழிப்போம், ஒழிப்போம். விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். மக்கள் கண்களில் கண்ணீர், விடியா ஆட்சியின் கோளாறு. நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது. விடியா ஆட்சி முடியும் நேரம் நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது. முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். அம்மா ஆட்சி வர வேண்டும், எல்லா நன்மையும் பெற வேண்டும். தமிழகம் மீண்டும் தலைநிமிர மக்கள் ஆதரவு தர வேண்டும். தமிழகம் காக்கும் தலைவர் யாரு? என்றும் எங்கள் எடப்பாடி யாரு? உழைப்போம், உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம், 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 உழைப்போம். தமிழகத்தில் நல்லாட்சி மலர உழைப்போம், உழைப்போம். மலர வேண்டும், மலர வேண்டும், மலர வேண்டும், மலர வேண்டும். மக்கள் நலன் அறிந்து ஆட்சி நடத்த, பெண்குலத்தை பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட கழக ஆட்சி மலர வேண்டும். எங்கள் தங்கம் எடப்பாடியாரின் ஆட்சி மலர வேண்டும். மக்கள் தங்கம் எடப்பாடியாரின் ஆட்சி மலர வேண்டும். மக்களை காப்போம், மக்களை காப்போம். தமிழகத்தை மீட்போம், தமிழகத்தை மீட்போம். வெல்க வெல்க வெல்கவே நமது புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. நமது புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெல்க வெல்க வெல்கவே. வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ், ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ். நன்றி, வணக்கம்.
பிச்சாண்டி.
விடியா திமுக ஆட்சியில் ஊடகங்களை போற்றக்கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த பல கோடி பேர் வந்திருக்கின்ற இந்த.